என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் ரொம்ப பிரச்சனையில் இருக்கிறார் போல் இருக்கு. அதனால தான் ஃபுல்லாக காமெடி நடிகர்களாக பார்த்து வர வச்சுட்டு இருக்கிறார். நாங்கள் எவ்வளவு துயரத்தை தான் நாங்கள் வந்து இதெல்லாம் இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம அண்ணன் மயில்சாமி அண்ணனாக இருக்கட்டும், விவேக் சாராக இருக்கட்டும், இதோ ரோபா அண்ணன், எல்லாமே நாங்கள்லாம் குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி. நான் சினிமாவில் எல்லாம் கஷ்டப்பட்டு காலத்தில் ஓடி ஓடிட்டு இருக்கிறப்ப முதல் முதல்ல எங்களை எல்லாம் மேடையில எல்லாம் ஏற்றி அழகு பார்த்த மனுஷன். வா கொட்டாச்சி, இது ஒரு வேற மாதிரி இருக்கும், இங்கே வந்து ஒன்று பண்ணு அப்படின்னு சொல்லி போட்டு மேடையில் எப்படி பண்ணணும். கமல் சார் மேலே அளவு கடந்த ஒரு அன்பு பாசம். தூங்கிக்கிட்டு இருக்கிறப்போ ஒரு ரெண்டு மூணு மணிக்கு அவரை எழுப்பி கமல் சாரோட படம், இந்த படம் எப்போ மாம்ச இந்த படம் வந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எத்தனாம் தேதி இந்த மாதம்னு சொல்லக்கூடிய ஒரு அவ்வளவு மெமரி, அவ்வளவு மெமரி, அவ்வளவு அவர் மேலே வச்சிருந்த பாசம். காமெடி நடிகர்கள் எத்தனையோ பேர் அடுத்த கட்டங்கள் வர்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு முன்னோடியாக நீங்கினவர் ரோபோ சங்கர்னா. இப்படி தான் நம்ம டேலண்ட்டை வளர்த்திக்கணும், இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு வரணும். அவர் ஒரு அடையாளமாக நிற்கிற ஒரு மனுஷன், அவ்வளோ டேலண்ட். ஒரு மேடையில எல்லாம் வந்து ஒரு ப்ரோக்ராம் முடிஞ்சு அந்த சட்டை பந்தலெல்லாம் கட்டிட்டு போனாலும் ரோபோ அங்கேருந்து வர முடியாது. ஏன்னா அவர் மேலே ஃபுல்லாக அலுமினிய பெயிண்ட். ஒரு அழகாக ஒரு கொட்டாங்குச்சி, ஒரு கொட்டாங்குச்சி கொடுத்து கூட அதில் மண்ணெண்ணெய் ஊற்றி தொட்டு ஃபுல்லாக ஒரு ராலி கழுவுற மாதிரி ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக தொடச்சி எடுத்து கழுவி ஒரு மூணு நாலு மணிக்கு ப்ரோக்ராமை முடிச்சு போட்டு கிளம்புற ஒரு மனுஷன். அவ்வளோ சீரியஸ்னஸ், அவ்வளோ சின்சாரிட்டி. இருக்கிற இடத்த ஒரு கூட்டத்தை கூட்டம் இருக்குதுன்னா அந்த இடத்துல ரோபோ அண்ணா வந்து இருக்கிறாருன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு ஒரு கூட்டத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு அவ்வளோ இதை வந்து பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனுஷன். இந்த செகண்டு கூட நாங்களாம் யாருனாலையும் வந்து அதை ஏற்றுக்கவே முடியல, இப்படி நடந்துருச்சா அப்படின்னு. ஏன்னா இடையில எல்லாம் வந்து உடம்பு கொஞ்சம் சரியில்லை, அது இதெல்லாம் ஆன உடனே தேறி வர்றப்போ வந்து பாடுறா அதுதான் ரோபோ அண்ணா எப்படி வந்துட்டாரு பார்த்தியா அப்படின்ட்டு எல்லாரையும் மூக்கு மேலே விரலை வச்சு பார்க்குற அளவுக்கு ஒரு மனுஷனாக இருந்தார். அதுக்கப்புறம் என்ன திடீர்னு இந்த மாதிரி ஒரு நிகழ்வை வந்து யாராலையும் ஏற்றுக்க முடியல. அவர் ஆன்மா வந்து கண்டிப்பாக சாந்தி அடையணும். அவருக்கு குருவாக நினச்சிக்கிட்டு இருக்கிற கமல் சார் எல்லாம் வந்துட்டு போனாங்க. கண்டிப்பாக அவருடைய ஆன்மா கண்டிப்பாக சாந்தி அடையும்.